வணக்கம். இன்னைக்கு நம்ம கூகுள் பேல ஃபோன் நம்பர் இல்லாம ifsc கோடை பயன்படுத்தி பேங்க் டிரான்ஸ்ஃபர்ல நாம பணத்தை பரிமாற்றம் பண்ண முடியும். அது எப்படி அப்படிங்கறத பத்தி தான் இந்த காணொலியில நாம பார்க்க போறோம். இது நம்ம SM THAGAVAL channel. எந்த அக்கௌண்ட்டுக்கு நாம பணம் அனுப்பணுமோ அந்த அக்கௌண்ட்டினுடைய நம்பரு, பெயரு, அந்த பிரான்ச்சினுடைய ifsc கோடு எல்லாத்தையுமே நம்ம குறிச்சு வச்சுக்கணும். GPayல உள்ள வந்ததும் பாருங்க, ஸ்கேன் எனி கியூஆர் கோடுங்கிறது நமக்கு லெஃப்ட் சைட்ல இருக்கும். அதுல ரைட் சைடு பாருங்க, பேங்க் டிரான்ஸ்ஃபர்னு இருக்கும். அதை நம்ம டச் பண்ணணும். பேங்க் அக்கௌண்ட் நம்பர்ல நம்ம யாருக்கு அனுப்ப போறோமோ அந்த அக்கௌண்ட் நம்பரை அதுல டைப் பண்ணிட்டு ifsc கோடையும் நம்ம அதுக்கு கீழே இருக்கிறதுல டைப் பண்ணிட்டு கண்டினியூ அப்படிங்கிற பட்டனை நம்ம டச் பண்ணணும். நமக்கு அக்கௌண்ட் நம்பர் தெரியும், ஆனா ifsc கோடு தெரியாதுன்னா நம்ம கூகுள்ல தேடி பார்த்துக்கலாம். அப்படி இல்லைனாலும் இதுல சர்ச் ifsc கோடு அப்படிங்கிறத பயன்படுத்தியும் நம்ம அந்த பிரான்ச்சினுடைய ifsc கோடை கண்டுபிடிக்க முடியும். பேங்கிங் நேம் அப்படிங்கிறதுல நம்ம யாருக்கு அனுப்ப போறோமோ அவங்களோட பெயர் வந்திருக்கும். நாம ஒரு தடவை சரி பார்த்துக்கலாம். நிக் நேம் அப்படிங்கிறது ஆப்ஷனல் தான். GPayல அது ஒரு பெயரா பதிவாகும். அதுக்கு கீழே கொடுத்துருக்கிற கன்ஃபார்ம் அப்படிங்கிற பட்டனை டச் பண்ணுங்க. இதுல பாருங்க, நாம யாருக்கு அனுப்புறோமோ அவங்களுடைய பெயரும் அந்த பேங்கினுடைய கடைசி நாலு டிஜிட் அக்கௌண்ட் நம்பரும் வந்துடும். இதுக்கப்புறம் நாம GPayவை எப்படி ஸ்கேன் பண்ணி பே பண்றோமோ அதே மாதிரி தாங்க. இதுல நம்மளுடைய பிரைமரி அக்கௌண்ட்ல இருந்தோ இல்ல செகண்டரி அக்கௌண்ட்ல இருந்தோ நாம நமக்கு ஏத்த மாதிரி பணத்தை பரிமாற்றம் பண்ண முடியும். அவ்வளவுதாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.